என் பேர் ஹரிசங்கர், தமிழக விவசாயிகள் நல மேம்பாட்டு சங்கத்துடைய மாநில தலைவர், திருவண்ணாமலை மாவட்டம். இப்போது தமிழகத்திலும் மத்திய அரசிலும் வேளாண் துறைக்கென்று பட்ஜெட் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது நாட்டின் உயிர் நாடியாகவும் நாட்டினுடைய முதுகெலும்பாகவும் திகழ்வது விவசாயமே. இந்த விவசாயம் ஐம்பது பர்சன்ட் மக்கள் பயன்படுத்துகிறார்கள். நாட்டில் பொருளாதாரத்தில் பதினெட்டு சதவீதம் விவசாயத்தை பொருளாதாரம் நிலைநிறுத்துகிறது. இதற்கென்று பட்ஜெட் போட்டுக் கொண்டிருக்கும் தமிழக முதல்வர் தனியாக நாட்டிற்கென்று நிதிநிலை அறிக்கையை உருவாக்கி விவசாயிகளுக்கு பெருமிதம் சேர்த்து கொண்டு இருக்கிறார். இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இப்போ எப்பயும் இல்லாத அளவுக்கு சிறு தானியங்கள், அதாவது நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைந்த சிறுதானியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தும், எஸ்சி எஸ்டிகளுக்கு கடந்த மானியத்தை ஐ ஐம்பதுலேருந்து எழுபது சதவீதம் இருந்த மானியத்தை இருபது சதவீதம் கூட்டியுள்ளார். ஜென்ரல் பொதுவாக வந்து ஐம்பது சதவீதம் உள்ள மானியத்தை பத்து பர்சன்ட் சேர்த்து அறுபது சதவீதம் மானியத்தை அறிவித்து வருகிறார்கள். இது மக்களுக்கு ஒரு வரவேற்பான திட்டம் தான். அது மட்டும் இல்லை, தமிழக முதல்வரால் அறிவிக்கப்பட்ட திட்டமான இப்ப முதல்வரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் ஒரு வரவேற்க திட்டம். அதாவது ரசாயன உரங்களை மாற்றி நுண்ணுயிர்களை பா நுண்ணுயிர் உரம் போட சொல்லி வலியுறுத்துற திட்டமா தெரியுது. இது அனைத்து கலைஞர்களுடைய வில்லேஜ், அதாவது ஒருங்கிணைத்த திட்டம் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதனால் விவசாயிகள் பலனடைந்துள்ளனர். இருப்பினும் மத்திய அரசாங்கம் சில மாநிலங்களை வஞ்சித்தும் சில மாநிலங்களை ஆதரித்தும் பட்ஜெட் போடுகிறது. அந்த வகையில தமிழ்நாட்டுக்கு நிறைய நிதியை ஒதுக்கி இவர் திட்டத்துக்கெல்லாம் உறுதுணையாக ஒரு நிதியை ஒதுக்கீடை செய்தால் நல்லா இருக்கும் என்பது இந்த திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகளுடைய கோரிக்கை. காவேரி, பாலாறு, தென்பெண்ணையாறு இந்த மூன்று ஆண்டு ஆண்டு ஆறுகளையும் இணைத்து வறட்சி இல்லாத மாநிலமாக தமிழகத்தை திகை திகழ வைக்க வேண்டும். நாங்கள் எதிர்பார்த்தோம், போன ஆண்டு வந்து கரும்புக்கு நான்காயிரத்தி ஐநூறு ரூபாயும் நெல்லுக்கு ஆதார விலையாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் அறி அறிவிப்பார் என்று முதலமைச்சர் அவர்களை எதிர்பார்த்தோம். ஆனால் ஏமாற்றம் அடைந்தோம். வரும் நிதியாண்டிலாவது முதல்வர் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போய் எங்களுக்கு ஆதார விலையை கண்டிப்பாக உயர்த்தி தர வேண்டும். படித்த பட்டதாரிகளுக்கெல்லாம் ஒரு லட்சம் ரூபாய் மானியத்துடன் கூடிய இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறார். மிக சந்தோஷமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தானாய தலைவர் முதல்வர் அவர்கள் ஆட்சி பெற்ற பொறுப்பேற்றதிலிருந்து விவசாயிகளுக்கான அரசாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த கருத்து கேட்பு பட்ஜெட்டாக இதை வச்சார். உண்மையான விவசாயிகளை கூப்பிட்டு கருத்து கேட்டு இருக்க வேண்டும் அவரு. ஆனா தவறுதலாக வந்து அந்தந்த மாவட்ட அதாவது மாவட்ட ஜேடி அவங்க வந்து தவறுதலாக இட்டுன்னு போய் இந்த கருத்து கேட்பு சரிவர நடத்தவில்லை. வருங்காலத்திலாவது வந்து உண்மையான விவசாயிகளை கூப்பிட்டு கருத்து கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் அறிவிக்க தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.